வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு வான் காந்தத்தை தூய்மை செய்ய, உலக அமைதி ஏற்படுத்த நாம் மனவளக்கலைஞர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற பொருளை தான் நம்ம இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். சுவாமிஜி பல யுக்திகளை சொல்கிறாங்க. குறிப்பாக மௌன நோன்பை பற்றி தான் இங்கே வலியுறுத்தி சொல்கிறாங்க. மனிதனே உணர்ந்து திருந்தி உலக அமைதியை ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்றால் இறைவன்தான் இந்த உலக மக்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதன் மூலம் மனிதனை திருத்த வேண்டிய நிலை ஏற்படும். அந்த நிலையில் இயற்கை சீற்றம்தான் வரும். புயலோ வெள்ளமோ ஏதாவது ஏற்படும். அதற்கு மேலும் கூட இன்றைய நவீன விஞ்ஞானம் நமக்கு எவ்வளவோ உதவியாக உள்ளதல்லவா? அந்த விஞ்ஞானிகள் மனதிலேயே இறைவன் இப்போது சிறிது கருணை காட்டிக்கொண்டு கருமையத்தின் தன்மையை கூட மாற்றிவிடலாம் என்ற ஒரு கருத்தை கொடுத்துள்ளான்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. இப்போது நாம் பார்க்குறோம், விஞ்ஞானிகள் ஒரு விதையில் மற்றொரு மரத்தின் தன்மையை வச்சு இணைப்பு கொடுக்குறாங்க. இவையெல்லாம் கருமையத்தோட தன்மையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையில் மக்கள் மனதில் தீமை அதிகரிக்கும் போது என்னவாகும்? அந்த கருமைய தன்மையிலிருந்து ஒரு ஜீவனுடைய குணத்தை மற்றொரு ஜீவனுக்கு ஏற்படுத்துவது என்ற அளவில், அதாவது எலிக்கு முயலின் குணத்தை அல்லது பூனையின் குணத்தை ஏற்படுத்துகிறார்கள் என்பது உண்மைதான். இப்படியெல்லாம் விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செஞ்சுக்கிறாங்க. ஆனால் மனிதனுக்கு ஒரு மாற்று கருவின் தன்மையை ஏற்படுத்த முனைந்தால் எந்த ஜீவனின் தன்மையை ஏற்படுத்துவார்கள்? சிந்தித்து பாருங்க. மனிதனை விட உயர்ந்த தன்மையுள்ள எந்த ஜீவனும் இல்லை என்பது தெரியுமல்லவா? என்ன செய்கிறார்கள் என்றால், பன்றியினுடைய அல்லது சிங்கத்தினுடைய கரு என்று தேடி ஆராய்ச்சி செய்கிறாங்க. இவற்றில் ஏதாவது ஒன்றை இணைக்க முயன்று அதுவும் மனித இனத்தில் இணைத்துவிட்டால் அத்தகைய குணம் மனிதனிடத்தில் வந்தால் என்னவாகும் என்று சிந்தித்து பாருங்க. விலங்கினத்தின் தன்மை குணம் என்னவென்றால் பிற உயிரினத்தின் உடலை பறித்துண்ணல், ஒரு விலங்கினம் மற்றதை கொன்று அழித்துண்டு வாழ்தல். அது போலவே மனிதனும் மனிதனையே அழித்துண்டு விறுவிறுவென வேலையை முடித்து விடுவான். மனிதனே திருந்தவில்லை எனில் இம்மாதிரி எல்லாம் நிகழும் வாய்ப்பு உள்ளது என்பதற்காக தான் இப்படியெல்லாம் சாமிஜி சொல்கிறாங்க. இப்படி இல்லாமல் இந்த விஞ்ஞானத்தை மனிதகுல நலத்திற்காக, மனிதனை மனிதன் மதித்து வாழ்வதற்காக, மனிதனை விட சிறந்த இன்னொரு உயிரை தேடி அதனுடைய கருமைய தன்மையை மனிதனிடம் வைத்தால் நல்லது. அந்த மாதிரி ஓர் உயிர் எது இல்லை. எனவே அப்படி எதுவும் செஞ்சுவிட முடியாது. அந்த வேலையை நாம் தான், நம்மை போன்ற மனவள கலைஞர்கள் தான் செய்தாக வேண்டும்.
நமது மனவளக்கலை மன்றத்தை சேர்ந்தவர்கள்தான் ஜீவகாந்த சக்தியை, வான்காந்த சக்தியை தெரிந்து கொண்ட அளவில் தன்னிடத்தில் உள்ள காந்த தன்மையை மாற்ற வேண்டும். அது எண்ணத்தால் தான் முடியும். அதுவும் மெய்ப்பொருள் உணர்ந்த நிலையிலேயே அயராத பயிற்சியும் பழக்கமும் உள்ள மனதாலே உலகமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களால தான் மற்றவர்களை பார்த்து பிணக்கு எழாது இருக்கக்கூடியவர் மனநிலை உடையவர்களின் எண்ணத்தால தான் உலகத்தை மாற்ற முடியும். இதற்கு அடிப்படையான ஒரு முயற்சி தான் அகத்தாய்வும் மௌன நோன்பும். நாம் எண்ணத்தின் மூலமாக என்னென்ன செய்ய முடியும் என்பதெல்லாம் செய்து பார்த்து சில அனுபவம் கொண்டு இருக்கிறதுனால மௌனத்தின் போது நல்ல நேரமும் கிடைக்குது. அந்த மௌன காலத்தில் கொஞ்சம் ஓய்வும் கிடைக்கும். மனசலனமும் இல்லை. மனசலனம் என்றால் வீட்டு விவகாரம், வேலைகள், சொத்து சுதந்திரம், பொருள் பற்று இவற்றையெல்லாம் பற்றியெல்லாம் சிந்தனை செய்வதும் அதை ஒட்டிய சலனமும் தான். சுவாமிஜி சொல்கிறாங்க, அந்த காலத்தில் குடும்பத்திலே உழண்டு கொண்டு இருக்கும்போது பல நேரம் மௌனத்துக்கு என்று ஒதுக்க முடியல. அப்போ குடும்ப கடமையெல்லாம் முடித்துவிட்டு தன்னை முழுக்க முழுக்க உலக சமுதாயத்திற்கு அர்ப்பணித்து கொண்ட போது சொல்கிறாங்க, என்னை இந்த இடத்துல அமர வச்சு நல்ல முறையில் இந்த அறிவு திருக்கோயில் அறங்காவலர்கள் சிறந்த வசதியை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அலைச்சல் பட்ட காலமெல்லாம் பட்டோம். இப்போது இம்மாதிரியான வாய்ப்பை அனுபவிப்பதோடு மற்றவங்களுக்கும் இதை பயன்பட செய்ய ஒரு ஏற்ற அருட்பணி செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு அகக்காட்சியாக அறிவு நிலை உணர்ந்து இறைநிலை உணர்ந்த ஒரு காட்சி இருக்கிறதல்லவா? அது படிப்பினால் வந்த காட்சி அல்ல, அனுபவத்தால் வந்த காட்சி. அந்த காட்சியிலே நின்று கொண்டு ஜீவகாந்தத்திலிருந்து வான்காந்தத்தில் எந்தெந்த அலையிலே நாம் அழுத்தம் கொடுத்து எண்ணத்தை செலுத்துகிறோமோ அந்த மனநிலையோடு உள்ள எல்லா மக்களுடனும் நாம் எண்ணத்திற்கு தொடர்பு உண்டாகிவிடும். ஆனால் காலத்தால் அது ஒளிரும். இப்போ அமெரிக்காவிலிருந்து வான்காந்தத்தின் மூலம் டிவி உலகம் முழுக்க இருக்கிற டிவிக்கு செய்தி அனுப்புகிறாங்க. அது எல்லா ஊர்லேயும் இருக்கிற டிவிக்கு அந்த காந்த அலைகள் மூலம் செய்திகள் கேட்கும். அப்போது நம்ம அந்த டிவியில் அந்த அச்சீவ்மெண்ட்டு பண்ணும்போது உலகம் முழுவதும் ஒரே செய்தியை கேட்குற வசதி இப்போ விஞ்ஞான காலத்தில் இருக்குது. மழை நீர் பள்ளத்தை நோக்கி சென்று நிறைவது போல் மௌன காலத்தில் நாம் வெளியிடும் எண்ணம் அந்த ஏற்கும் தன்மையுடைய எல்லாருக்கும் சென்று அறிவு தெளிவு உண்டாக்கும். எப்படி வான்காந்த அலைகள் வான்காந்தத்தில் என்னென்ன பதிவை கொண்டிருக்கின்றனவோ அவையெல்லாம் இந்த டிவியில் வர்ற மாதிரி உள்ளுணர்வாக இருந்து தவம் செய்கிறவங்களுக்கு அந்த காட்சி அகக்காட்சி உண்டாகும்னு சொல்கிறாங்க. மௌன காலத்தில் பெரும்பகுதியை இந்த மாதிரி உயர்ந்த எண்ணத்தில் உலகம் உய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் செலவிட வேண்டும்.
இது சுவாமிஜி சொல்கிறாங்க, என்னுடைய அகம்பாவத்தினாலேயோ இதை செய்ய முடியும் என்ற தன்முனைப்பினாலேயோ இதனை செய்தால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்பதனாலேயோ இந்த கருத்து, இந்த உயரிய கருத்து எனக்கு ஏற்படவில்லை. உள்ளத்திலே இருந்து எழுந்தது என்றால் அது உள்ளுணர்வு. இன் என்றால் உள்ளே, டியூஷன் என்றால் போதனை. வெளியிலிருந்து யாரும் சொல்லிக் கொடுத்தால் அது டியூஷன். ஆனால் அது வெளியிலிருந்து யாரும் சொல்லிக் கொடுப்பதல்ல. சுத்த வெளிதான் கடவுளாக இருக்கிறது என்று நாம் சொன்னால் சிலர் ஏற்க மாட்டார்கள். ஆனால் அதுவே உள்ளுணர்வாக வருவது வேறு என்னவாக இருக்க முடியும்? இறைவெளிதான் எங்கும் நிறைந்து இருக்கின்றது. அதுதான் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றிலும் ஊடுருவி ஆற்றலாக இருப்பது அதுதான். அதனுடைய அழுத்தம்தான் அணுமுதல் அண்டங்களையெல்லாம் சூழ்ந்தழுத்தி இயக்கி கொண்டிருக்கின்றது என்னும்போது உள்ளிருந்தவாறே இறைவன் ஒரு எண்ணமாக தோன்றினால் நீங்கள் சொல்வதை விட அது எவ்வளவு வலு உள்ளதாக, ஏற்புடையதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணி பாருங்கள்னு சொல்கிறாங்க. இத்தகைய இந்த மௌன நோன்பின் மூலம் உலக மக்களின் எண்ணங்களை, உள்ளங்களை நாம் உயர்த்தி விடலாம். தத்துவ போதனையில் வரக்கூடிய விளக்கங்களை விட அகத்தாய்வு பயிற்சியில் வரக்கூடிய உண்மைகள் தான் மனிதனை சீக்கிரம் உயர்த்தும், மனிதனையே மாற்றி அமைக்கும். இந்த முறையில் உலக மக்களின் மனதில் இறையுணர்வு அறிவு பெருக வேண்டும் என்று எண்ணத்தில் நாம் மௌனத்தில் நிலைத்து நிற்கின்றோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.